சனி பெயர்ச்சி பலன்கள் பார்க்கலாம். கும்பம் ராசியில பிறந்தவங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடைபெற இருக்குது. இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக கும்பம் ராசியில பிறந்த உங்களுக்கு இது எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும்னு பார்க்கலாம். சனி பெயர்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மாதம் கழித்து மே மாசத்துல சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதுக்கப்புறமா மே மாசத்துல வந்து இது குரு பெயர்ச்சி நடைபெற இருக்குது. இந்த ரெண்டு கிரக பெயர்ச்சிகளையும் சேர்த்து ஓரளவுக்கு தெளிவாக இந்த வீடியோல நான் பலன்கள் சொல்றேன். இந்த கும்பம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம், செவ்வாயினுடைய அவிட்ட நட்சத்திரம் மூன்று நாலு பாதம் இருக்குது. ராகுனுடைய சதய நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இருக்குது. குரு பகவானுடைய பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள் எல்லாம் இந்த கும்பராசியில இருக்குது. கும்பம் ராசிக்கு இதுவரைக்கும் வந்து கடந்த ஐந்தாண்டு காலமாக ஏழரை சனி ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. ஏழரை சனி என்பது மொத்தம் ஏழரை ஆண்டுகள். அதாவது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம், ராசி ராசிக்கு இரண்டாம் இடம், இந்த மூன்று ஸ்தானங்கள்லையும் சனி வரும்போது அது ஏழரை சனியாக பார்க்கப்படுது. உங்களுக்கு கடந்த இது வரைக்கும் ஐந்து வருடங்கள் முடிஞ்சு போச்சு. இனி மீதம் ரெண்டரை வருடம் இருக்கு ஏழரை சனியின் கடைசி பகுதி. அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வரும்போது பாதச்சனி அல்லது ஏழரை சனியின் கடைசி பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சனி பெயர்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா குரு பெயர்ச்சி நடக்கும்போது குரு வந்து உங்களுக்கு நல்ல யோகமான இடத்துல வரப்போகுது. அதாவது சனி வந்து ரெண்டாம் இடத்துல வருது, ஏழரை சனியின் கடைசி பகுதி ரெண்டாம் இடத்துல வந்தா உங்களுக்கு இந்த யோகத்தை தர முடியாத ஒரு அமைப்பு, அது கெடுபலங்களை தான் கொடுக்கும். ஆனால் ச இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடிய ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வருவது மிகப்பெரிய ஒரு யோகம். அதாவது சனியினால் வரக்கூடிய கெடுபலங்களை உங்களுக்கு தர விடாமல் தடுக்கக்கூடிய வல்லமை வந்து அந்த குரு பகவானுக்கு இருக்குது. இப்போ வந்து சனியின் பா அந்த பலன்கள் பார்க்கும்போது சனிக்கு மூன்று பார்வை, மூன்று ஏழு பத்து மூன்று பார்வைகளும் உங்க ராசிக்கு நாலு எட்டு பதினோராம் இடங்கள்ல படும். நாலாம் இடம் வந்து சொந்த வீடு, சம சொந்த வீடு, சொத்துக்கள், லேண்டு வாங்குறது விற்கிறது, வண்டி வாகனங்கள், அம்மாவோட உடல் ஆரோக்கியம், இதெல்லாமே நாலாம் இடம். அப்போ யோகத்தை தர முடியாத கெடுபலங்களை தரக்கூடிய ரெண்டாம் இடத்துல இருந்துகிட்டு சனி நாலாம் இடத்தை பார்த்தீங்கன்னா பா நாலாம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும். அதாவது இந்த டைமில் வந்து கும்பராசியில் பிறந்த சில பேருக்கு எப்படி இருக்கும்னா, அரண்மனை மாதிரி வீடு கட்டிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அதில் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். நிறைய ஏதாவது பிரச்சனைகள், குழப்பங்கள், சண்டை சச்சரவு, ஒரு வாழ்க்கையில் மனுஷனுக்கு நம்ம ஒரு நிம்மதி இல்லாத, மனசில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை. அப்போ அவங்களுக்கு தோணும், இந்த வீடை விட்டுட்டு கொஞ்சம் காலம் வேற எங்கேயாவது வாடகை வீடு பார்த்து போயிடலாம் அப்படின்னு தோணும். அப்போ இந்த சனி வந்து சனியின் பார்வை வந்து நாலாம் இடத்துல படும்போது வீடு மாறி போகுது. அதாவது சொந்த வீடை விட்டு வாடகை வீட்டுக்கு போக வேண்டிய போகக்கூடிய நிர்பந்தம் சில பேருக்கு ஏற்படும். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு எதிர்பார்க்கா எதிர்பாராத நே நேரத்தில் வந்து பண தேவைகள் ஏற்படும். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும், அதுக்கு பணம் தேவைப்படும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, சொத்துகள் இருந்தால் அதை குறைந்த விலைக்கு விற்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும், கட்டாயம் ஏற்படும். அப்போ குறைந்த விலைக்கு தான் விற்க முடியும். அடுத்தது இன்னும் சில பேருக்கு வந்து வண்டி வாகனம், ஏன்னா நாலாம் இடத்தை சனி பார்க்கும்போது வாகனங்களில் பயணிக்கும்போது விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விபத்துகள் ஏற்படும். இன்னும் சில இன்னும் சில குடும்பங்களை பார்த்தீங்கன்னா வயதான அம்மா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உடல் நலம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்படி நாலாம் இடத்து பலன்கள் இப்படி இருக்குது. அதே மாதிரி எட்டாம் இடத்தை சனி பார்க்கும். ரெண்டாம் இடத்துல இருந்துக்கிட்டு அதனுடைய ஏழாம் பார்வை எட்டாம் இடத்தை பார்க்கும். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடத்துல வந்து நிறைய பிரச்சனைகள், அதாவது குடும்ப பிரச்சனை, சொத்து பிரச்சனை, பண பிரச்சனை, அவமான அசிங்கம், விபத்து, மரணம், இது எல்லாமே அடங்கி இருப்பது தான் எட்டாம் இடம். அப்போ இந்த எட்டாம் இடத்தை சனி பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ நான் சொன்ன பிரச்சனைகள் நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு. அப்போ நீங்கள் வண்டிகளில் பயணிக்கும்போது கவனமாக இருக்கணும். பண விவகாரங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க, வாங்காதீங்க. கொடுத்தீங்கன்னா திருப்பி கிடைக்காது, அந்த மாதிரி சொல்லணும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள்லையும் இப்போ இதில் எடுக்கக்கூடாத செய்யக்கூடாத சில விஷயங்கள்னா சுப நிகழ்ச்சிகள்லாம் பண்ணுவது சரியான அமைப்பே இருக்காது. இந்த ரெண்டுல சனி வரும்போது சுப நிகழ்ச்சிகள், திருமணங்கள் இதெல்லாம் தள்ளி வைப்பது நல்லது. அடுத்தது இந்த சனியோட பார்வை வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல. இந்த டைம்ல வந்து இந்த சனியினால உங்களுக்கு தொழிலில் பிரச்சனை ஏற்பட வாய் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா தொழிலில் பிரச்சனை வரணும்னா அது பத்தாம் இடத்தை பார்க்கணும். தொழில் ஸ்தானம் பத்தாம் இடத்தை சனி பா பார்த்தால்தான் அந்த தொழிலில் பிரச்சனைகள் வரும். ஆனால் இந்த இது வந்து இப்போ உங்களுக்கு நாலு எட்டு பதினோராம் இடங்களில் பார்க்கிறதுனால கண்டிப்பாக தொழில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி இருக்கும், லாபம் இருக்கும். ஆனால் என்னன்னா அந்த லாபஸ்தானத்தை பார்க்கும்போது வரக்கூடிய தொழில் மூலமாக வரக்கூடிய லாபம் வந்து உங்களுக்கு பல வழிகளில் தேவையில்லாத விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால பண விவகாரங்களில் மிகவும் கவனமாக இருங்க.
சுப நிகழ்ச்சிகள், திருமணங்கள் எல்லாம் இப்போதைக்கு எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இது வந்து இப்போ சனி வந்து உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ரெண்டரை வருஷம் இருக்கும். ஆனால் குரு பகவான் வந்து ஒரு வருஷம்தான் இருக்கும் ஐந்தாம் இடத்துல குரு. அப்போ முதல் ஒரு வருடம் அந்த சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்ச முதல் ஒரு வருடம் வந்து உங்களுக்கு சனியினால பெரிய அளவில் கெடுபலன்கள் ஏற்பட வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த முதல் ஒரு வருடம்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல நல்ல யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் வருவதனால சனியினால பெரிய அளவில் கெடுபலன்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் ச இந்த குரு பகவான் வந்து ஐந்தாம் இடத்துல வந்து அடுத்து அதுக்கப்புறமா ஆறாம் இடத்துக்கு போகும் ஒரு வருடம் கழிச்சு. அப்போ ஆறாம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல குரு பகவான் போகும்போது அப்போதும் இந்த சனி வந்து உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தான் இருக்கும். அப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அப் அந்த டைமில் வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போது ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக வண்டிகளில் போகும்போது கவனமாக இருக்கணும். பண விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். இந்த டைமில் வந்து நீங்கள் புதுசாக தொழில் தொடங்குவது, யாராவது கும்பராசியில் பிறந்தவங்க புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னா கொஞ்சம் காலத்தை ஒரு ஒரு வருஷமாக ஒரு ரெண்டு வருஷமாக தள்ளி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தொடங்குனீங்கன்னா உங்களை தொழிலில் வந்து நல்ல ஒரு உயர்வு கிடைக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஏழரை சனியின் கடைசி பகுதியில் இருக்கிற உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி வந்து பெரிய அளவில் யோகத்தை தராது. இது வந்து நான் இப்போ சொல்வது அப்படியே உங்களுக்கு எல்லாம் அப்படியே நடக்கும்லாம் அர்த்தம் கிடையாது. ஏன்னா நான் வந்து பொது பலன் தான் சொல்கிறேன். கும்பராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி வந்தால் இப்படி இப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும்னா இது வந்து பொது பலன். ஒரு பொது பலன் என்பது ஒரு முப்பது சதவீதம் மட்டும்தான். மீதி உள்ளது எல்லாமே உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல இந்த சனி எந்த இடத்துல இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த கோச்சார பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடை கிடைக்கும். அவ பிறந்த ஜாதகத்துல நல்ல யோகமான அமைப்புல சனி இருந்தால் இந்த ஏழரை சனி உங்களுக்கு எதுவுமே செய்யாது. ஒருவேளை பிறந்த ஜாதகத்துல எட்டாம் இடத்துலயோ பன்னிரெண்டாம் இடத்துலயோ அதுக்கு வேற கெடுபலன்களை தரக்கூடிய அமைப்புகள்ல சனி இருந்தால் உங்களுக்கு இந்த ஏழரை சனியின் கடைசி பகுதி கண்டிப்பாக சில பிரச்சனைகள் தர வாய்ப்பு உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.